வணக்க நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ நம்ம ஹாரர் ப்ரௌல் இந்த கேம் தான் விளையாட போகிறோம். இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு horror online battle royale game. அதாவது ஒரு 12 பேர் ஒரு மேட்ச்சில் இறக்கி விடுவாங்க. அந்த 12 பேர் என் கண்ணை எடுத்து போட்டு தள்ளிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பிளேஸை வாங்கி ஜெயிக்கணும் இந்த கேமில். அதான் அந்த கேமோட கான்செப்ட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கேமுக்குள்ளே போயிடலாம். நண்பர்களே, கேமுக்குள்ளே வந்துட்டேன். என்னடா இது, எங்களுக்கே டுட்டோரியல் சொல்லி தரீங்களாடா? நாங்கெல்லாம் எவ்வளோ பெரிய பிளேயரு, நாங்கெல்லாம் விளாண்டா அந்த கேமே ஹேங் ஆகிடும். சின்ன ஒரு பேச்சு சொன்ன உண்மையிலே ஹேங் ஆகிட்டு ஐயோ ஆடை போட்டாங்க நண்பர்களே, அதான் ஹேங் ஆகிட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் இருக்குதே, ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்களேன் டபுள் பேரில் கடிச்சிச்சு. இன்னைக்கு எவன் முன்னாடி வந்தாலும் போட்டு தள்ளுறோம். என்னையும் சொல்றியா? இருறா, மெடிக்க சுற்றுறாரான். இருறா இருறா டபுள் பேரில். ஏ டுப்பே தழுவுரு, ஏன் போய் போய் ஒரு ஆஃப்லைன் போட்டு அடிக்கிறீங்க? நான் எந்த பாட்டு அடித்தா உனக்கு என்னடா? ஓகே, நம்மளுக்கு லூட்டு கிடச்சிச்சு, லாங் ரேஞ்ச் கன்று ஒன்று கிடச்சிச்சு. அப்படியே அதை சுட்டு போட்டுருவோம். என்னங்க ஏதோ மாறுறோம். ஐயோ ஏதோ மாறுறாங்க, ஈவில் அண்ணா மாறுறாங்க. நம்ம ஓடி போய் ஒளிஞ்சிருவோம். ஐயோ வராங்க, வரானா, இந்த வந்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அவனை சுடுவோமா? வேணாம், எதுக்கு நம்மளுக்கு வீண் வம்பு, நம்ம போய் ஒளிஞ்சிடுவோம். வாங்க இதில் போய் ஒளிஞ்சிடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அமைதியாக ஒளிஞ்சிடுவோம். வருவானா என்னன்னு கூட தெரியலையே. ஐயோ ஐயோ இந்த சனி வந்துட்டே. ஐயோ சொப்பன சுந்தரி என்ன அடிச்சிடாத. வாங்க நண்பர்களே, அவ்வளோதான். டுட்டோரியல் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிச்சு. இந்த கேம் இப்படி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளேயர்ஸை போட்டு தரணும். பிளேயர்ஸுக்கு வந்து ஒரு ஜிம்மு கிடைக்கும், பிங்க் கலரில் ஜிம்மு. அது வந்து கலெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் மாறிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிக்கலாம். ஈவில் அண்ணா மாறிக்கலாம், இல்லை அந்த ஐஸ்கிரீம் தலையன், இந்த டப்பா தலையன், இவன் ராடு அவனாக மாறிக்கலாம். ஸோ நீங்கள் யாராக வேணாலும் மாறிக்கலாம். அதான் அந்த கேமு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம் விளாட போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேட்டில் ராயல் கேமு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயின் கேமுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போக போகிறோம். வாங்க நண்பர்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேமுக்குள்ளே போயிடலாம். ஓகே, கேமுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பான் ஆகிட்டோம். இப்போ பக்கத்தில் உள்ள லூட்டெல்லாம் அடிக்கணும். அந்த செஸ்ட்டுக்குள்ளெலாம் வந்து பார்த்திங்கன்னா லூட்லாம் கிடைக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த செஸ்ட்டை தேடி போவோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா 4.4 ஜிம் எடுத்தால் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும். நீங்கள் ஈவன் வேணாலும் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகலாம், இல்லைனா ராடா கூட மாறிக்கலாம், யாராக வேணாலும் மாறிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், இது இந்த புல்லட்டு, இந்த லூட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் பண்ணணும். இங்கே ஒரு செஸ்ட் இருக்குதே, இதுக்குள்ளே ஏதாவது லூட்டு இருக்கான்னு பார்க்கலாம். டே டே டபுள் பேரில் கொடுங்களா, அடா பாவீங்களா, இப்படி ஒரு உண்டிகோலை அடா கொடுப்பீங்க, ஒரு கன்று குத்தா என்னடா. சை, இந்த மாதிரி ஒரு உண்டிகோலை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்து அமுச்சு விட்டாங்க. வாங்க வேறு செஸ்ட் இருக்கான்னு பார்க்கலாம். தேடி தேடி போவோம்.
இப்போ நம்ம இதில் குதிச்சு போகலாம். இதில் இது வேணாம், இங்கே ஒன்றுமே இல்லை, எதுக்கு குதிச்சு போகுது, எதுக்கு சுற்றி போய்கிட்டு நேராகவே போய்ப்போம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மேலே இருக்குது. நண்பர்களே, எனிமி இருக்கிறான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா எனிமி ஓடினா நான் பார்த்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்சைடாக போயிட்டு, டே லூட்டு தாங்களா, லூட்டு கொடுங்களா, என்னடா பண்ணுவேன், ஏதாவது ஒரு கன்று தாங்களா, அந்த செஸ்ட்லேயாவது ஏதாவது கன்று இருக்கான்னு பார்ப்போம். ஐயோ கீழே வந்துட்டேனே, ஐயோ கடுப்பேற்றுறாங்களா டேய். இங்கே ஜம்ப் பட்டனும் கொடுக்கலங்க, ஜம்ப்பு பண்ண முடியாது, நம்ம ஒன்லி உட்கார முடியும், அவ்வளோதான். சரி ஓகே, வந்து பார்த்திங்கன்னா இங்கே போயிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். போடே, என்னது, அட பாவிங்களா, ஒரே ஒரு ஜிம்மு தாங்க கொடுத்துருக்காங்க, கன்னெல்லாம் கொடுக்கல. அட பாவிங்களா, ஒரே ஒரு ஜிம்மு கொடுத்தா நான் என்னடா பண்ணுவேன்? எனக்கு 4 ஜிம் தேவைப்படுது, இன்னும் 3 ஜிம் வேணும். அது எப்படி நான் கலெக்ட் பண்ணுவேன்? அதுக்குள்ளே கேமே முடிஞ்சு போயிடும். சரி ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10 பிளேயர் இருக்காங்க, நம்ம ஒரு கிலோ கூட எடுக்கலை. ஒரு போர்ட்டல் ஒன்று இருக்கும், அந்த போர்ட்டலுக்குள்ளே போய் நீங்கள் நின்றுட்டிங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடலாம். பிளேயரை அடிக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, நீங்கள் போய் அந்த போர்ட்டல் நின்றீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிடலாம். ஸோ அது பிளேயர் கண்ணில் மாட்டானா, எனிமி கண்ணில் மாட்டாமல் நீங்கள் அந்த போர்ட்டலில் நின்று அந்த போர்ட்டல் வழியாக போகணும். ஐயா 2 எனிமி போட்டு போட்டு போட்டு, ஒருத்தங்காலி இன்னொருத்த டேய் குண்டு பூசணிக்கா எங்கடா ஓடுற, டேய் இந்த வாங்கிக்கோ. இங்கே பாருங்க, இவன் வந்து அறிவாளி பையா, இவன் வந்து ஒரு முட்டா பையா, இவன் போடுறான் ஆடுறா, அவ்வளோ அதான் எல்லா கதையும் முடிச்சாச்சு. வேற என்ன இருக்கான், லூட்டு இருக்குது, லூட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிடலாம். ஏய் டபுள் பரலு போடு, டபுள் பரல் எடு. அட பாவிடா, டே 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 டபுள் பேரல் எடுறான்னா இது இந்த கண்ணை கீழே போட்டாங்க. சரி இந்த கண்ணை எடுத்துகிட்டு டபுள் பேரலே எடுத்துருவோம். டே டபுள் பேரல் எடுறா சொன்னா ஆடா பாவி, டபுள் பேரல் எடுறேன்டா. சரி ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பேரல் எடுத்தாச்சு. மேலே போவோம், மேலே இருந்தால் நிறைய எனிமி வந்தீங்க. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் லூட் எடுத்துப்போம். அந்த தூரத்தில் அந்த சப்மேஷன் கண்ணை எடுத்துக்கலாம், மிஷின் கண்ணை எடுத்துக்கலாம். ஏய் டே அட பாவி, இது என்னங்க லூட்டு, இது முடியல. இந்த லூட் எடுக்கிறதே ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது. போடு போடு, அவ்வளோதான், ஹெட்ஷாட் போட்டு முடிச்சு விட்டாச்சு. இங்கே ஒருத்தன் வர்றான், குண்டு பூசணிக்கா நில்றா போட்டாச்சு. நிறைய பேர் குண்டு குண்டாக தான் வராங்க, குண்டு குண்டு குலோப் ஜாம் நம்ம ஆச்சி குலோப் ஜாம்னு வராங்க. யோ 3 எடுத்துட்டேன், ஒரே ஒன்று, ஒன்றே ஒன்று ஒன்றே ஒன்று எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ராடா மாறிடுவேன், இல்லைனா ஈவன் மாறிடுவேன். அதுக்கப்புறம் எல்லாரையும் போட்டு பொழக்க வேண்டியதுதான். என் நண்பர்களே, எவனோ போர்ட்டலில் இருக்கான் போல், போர்ட்டல் காமிக்குது பார்த்தீங்களா? ஐயோ அவன் போர்ட்டலில் ஒன்று போயிட்டானா நான் தோத்துருவேனே. டே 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 கதவை திறங்கடா டே. அவட நேரம் போயிடா. ஐயோ சுற்றி தான் போகணும் போலையே. டே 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 ப்ளீஸா. ஏ ஓ போர்ட்டல் ஒன்று போயிடாத நாயே. டேய் 2 பேர் தான் இருக்கோம், நான் ஒருத்தன் அவன் ஒருத்தன். டேய் நில்றா, டேய் போயிடாதடா, சொன்னா கேள்றா. எங்கடா இருக்க, எங்கே இருக்கான்னு கூட தெரியலையே. ஐயோ இது என்ன பருத்தி முறை கூட மாட்டிருக்கு. ஐயோ எங்கடா இருக்கானே.
எங்கே இது இதில் ஏன் அந்த பவரை கொடுங்களாண்டா. இந்த பவரை மட்டும் கொடுத்தாங்கன்னு வச்சிங்களேன் போட்டு பொழந்துருவேன். அந்த அங்கே ஒருத்தன் போர்ட்டல் நின்றுட்டு இருக்கான்ல, அவனை பொழந்துருவான். அந்த ஈவன் என்ன மாதிரி அவனை போர்ட்டல் ஓப்பன் ஆகிட்டாரு. போக போகிறான்டா போக போகிறான்டா போட்டு மண்டையிலே. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முடிச்சிட்டேன். நான் தான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிட்டேன். ஸோ ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் ப்ரோ இந்த வீடியோ இவ்வளோ சின்னதாக இருக்குன்னு கேட்பீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வீடியோ தான் என்னால் ரெடி பண்ண முடியுது. மற்ற வீடியோ கவர் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்டடிலாம் இருக்குல்ல, அதனால் படிக்கணும். எனக்கு நிறைய வேலை இருக்குதே. நான் போயிட்டு வரட்டா மாமே ட்ரு.